கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வாழ்க்கையில் சில முக்கியமான முன்னேற்றங்களையும் சவால்களையும் தரக்கூடியதாக இருக்கும். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் காதல் வாழ்க்கை ஆகிய பல அம்சங்களில் மாற்றங்கள் நிகழக்கூடும். தொழில் செய்பவர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் உங்கள் உழைப்புக்கேற்ப மட்டுமே வெற்றி கிடைக்கும். பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு ஆகியவற்றுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய பங்காளிகள், புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் தொழில் வளர்ச்சி போன்ற நன்மைகள் கிடைக்கும். பணநிலையை பார்க்கும்போது உங்கள் வருமானம் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எந்த ஒரு முக்கிய முதலீடும் செய்யும் முன் ஆராய்ச்சி செய்து நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. பங்குச்சந்தை முதலீடுகளில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் சில நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். பெரிய அளவில் பணமுதலீடுகளை மேற்கொள்வதற்கு ஏப்ரல் மாதம் சிறந்த மாதமாக இருக்கலாம். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் உறவினர்களுடன் நேரம் செலவழித்து மனப்பூர்வமாக பேசினால் பிரச்சனைகள் எளிதாக தீர்த்துக் கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் அல்ல. காதல் உறவுகளில் இருப்பவர்கள் சில நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்து உறுதியாக செயல்பட வேண்டிய அவசியம் உள்ளது. ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதம் சில சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உடல் ஆரோக்கியத்திலும் மனநிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். உணவில் கட்டுப்பாடு, அதிகமான எண்ணெய் மற்றும் காரசாரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தியானம், யோகா மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களை ஆற்றலோடு வைத்திருக்க உதவும். அதிக பயணங்கள் ஏற்படக்கூடும். எனவே உங்கள் உடல்நிலையை சீராக வைத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மாணவர்களுக்கு இது மிகவும் முக்கியமான காலமாக இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் காண திட்டமிட்ட பாடத்திட்டம் மற்றும் கவனச்சிதறலில்லாத மனப்பான்மை தேவை. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அலட்சியம் மற்றும் கவனச்சிதறலை தவிர்த்தல் அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் கல்வியில் சிறந்த முடிவுகளை பெறலாம். ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் சனி பகவானை வழிபடுவது மிகவும் நன்மை தரும். சனிக்கிழமைகளில் திருநள்ளாறு தரிசனம் மேற்கொள்வது உங்கள் துன்பங்களை குறைக்கும். திருப்பதி ஏழுமலையான் அல்லது திருநள்ளாறு உள்ள சனி பகவானை வழிபட்டால் உங்கள் தொழில் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் உறுதியாகும். ஏப்ரல் மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில், பணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் உடல்நலம் மற்றும் உறவுகளை சமநிலைப்படுத்துவது மிகவும் அவசியம். நிதானமாக செயல்பட்டு மனதில் தெளிவாக இருந்தால் எந்த ஒரு சவாலையும் வெற்றி பெறலாம்.